கிறிஸ்மஸ் மரத்தை பற்றியதான சரித்திரமானது ஒரு சுவாரஸ்யமான ஒரு சரித்திரமாகும். அது பல நூற்றாண்டுகளை கடந்து வந்த ஒரு செய்தி. அது மாத்திரமல்ல, பலவிதமான கலாச்சாரங்களின் செல்வாக்கை பெற்ற ஒன்று. மரங்களை குளிர்காலத்தில் அலங்கரிக்கும் பழக்கம் புற மதத்தினர் மத்தியிலும் கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் பல ஆண்டுகளாக அது ஒரு கலாச்சாரமாக இருந்து வந்திருக்கிறது. கிறிஸ்மஸ் ட்ரீ பற்றிய அந்த வரலாறை இன்று நாம் பார்ப்போம். பழங்காலத்தில் கிறிஸ்மஸ் ட்ரீயை பற்றி என்ன நினைத்தார்கள்? பழங்காலத்தில் உபயோகமுள்ள எப்பொழுதுமே பசுமையான உள்ள மரங்களை குளிர்காலங்களிலே அலங்கரிப்பது ஒரு பழக்கம். குளிர்காலத்திலும் பசுமையுள்ள செடிகளையும் மரங்களையும் மரணத்தினை வென்றதற்கு அடையாளமாக எகிப்து, ரோம், சைனாவில் உள்ள மக்கள் பயன்படுத்தினார்கள். புற மதத்தினரின் பாரம்பரியம். வட ஐரோப்பிய நாடுகளிலே வாழ்கின்ற வைக்கிங் என்ற மக்கள் தங்களுடைய குளிர்காலத்திலே பசுமையான மரங்களை அலங்கரித்து வைத்தார்கள். அதற்கு காரணம், அப்படி அலங்கரிப்பதினாலே அவருடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும் என்றும் அசுத்த ஆவிகள் அவர்களை அண்டாது என்றும் நினைத்தார்கள். ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர்கள் முதலாவது என்ன நினைத்தார்கள்? இப்பொழுது வீடுகளையும் ஒருவேளை கடைகளையும் அலங்கரிக்கும் கிறிஸ்துமஸ் ட்ரீயானது ஜெர்மனி நாட்டிலே 16ஆம் நூற்றாண்டில் தொடங்கின ஒன்று. ஜெர்மன் தேசத்து மக்கள் கிறிஸ்துமஸ் தினத்தன்று தங்களுடைய வீடுகளை பசுமையான செடிகளாலும் பழங்களினாலும் கேண்டில்களாலும் அலங்கரித்தார்கள். சொர்க்கத்தின் மரம். மற்றொரு பழக்கமும் ஜெர்மனி தேசத்திலே இருந்து வந்தது. அந்த பழக்கத்திற்கு பெயர் சொர்க்கத்தின் மரம். அதிலே அவர்கள் ஏதேனில் உள்ள தோட்டத்திற்கு அடையாளமாக சில மரங்களை ஆப்பிள் பழங்களால் அலங்கரித்தார்கள். அந்த மரத்தை ஆப்பிளை வைத்து மாத்திரம் அலங்கரிக்கவில்லை. அந்த மரத்தை வைத்து ஆதாம் ஏவாள் நாடகத்தை ஜெர்மனி தேசத்திலே பல இடங்களிலே நடத்தி வந்தார்கள். கிறிஸ்தவர்கள் கத்தோலிக்கத்திலிருந்து விலகி புராட்டஸ்டண்டை தொடங்கின பிறகு கிறிஸ்மஸ் ட்ரீக்கு என்ன நடந்தது?
16ஆம் 17ஆம் நூற்றாண்டிலே புராட்டஸ்டன்டிசம் தொடங்கின பிறகு கிறிஸ்மஸ் ட்ரீயை பயன்படுத்தும் பழக்கம் அதிகரிக்கப்பட்டது. புராட்டஸ்டண்டை தொடங்கிய மார்ட்டின் லூத்தர் பெத்லகேமில் உள்ள அந்த ஸ்டாருக்கு அடையாளமாக மரங்களிலே மெழுகுவர்த்தி வைத்து அலங்கரிக்கும் பழக்கத்தை வைத்திருந்தார். ஐரோப்பியாவில் உள்ள தேசங்களிலே கிறிஸ்மஸ் ட்ரீ எவ்விதமாக பரவியது? இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளிலே 18ஆம் நூற்றாண்டிலே கிறிஸ்மஸ் ட்ரீயை வைக்கும் பழக்கம் தொடங்கிவிட்டது. ஜெர்மன் நாட்டை சேர்ந்த குயின் விக்டோரியாவும் பிரின்ஸ் ஆல்பர்ட்டும் 1848ஆம் ஆண்டு கிறிஸ்மஸ் ட்ரீயை இங்கிலாந்து தேசத்திலே அவர்கள் பெரிய அளவிலே வைத்து கொண்டாடினார்கள். அமெரிக்காவுக்கு அது எப்படி வந்தது? 18ஆம் 19ஆம் நூற்றாண்டிலே ஜெர்மன் தேசத்திலிருந்து அமெரிக்காவில் குடியேறின மக்கள் கிறிஸ்மஸ் ட்ரீயை அறிமுகப்படுத்தினார்கள். 19ஆம் நூற்றாண்டிலே அது மிக வேகமாக வளர்ந்தது. தற்காலங்களிலே கிறிஸ்மஸ் ட்ரீயை வைப்பது எவ்விதமாக வளர்கிறது? 19ஆம் 20ஆம் நூற்றாண்டுகளிலே மெழுகுவர்த்தியை எலக்ட்ரிக் லைட் மாற்றிவிட்டது. அது மாத்திரமல்ல, பலவிதமான அலங்கரிக்கும் பொருட்களையும் மக்கள் கண்டுபிடித்து அதையும் கிறிஸ்மஸ் ட்ரீயில் பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். கிறிஸ்மஸ் ட்ரீ எப்படி ஒரு வியாபார பொருளாக மாறியது? கிறிஸ்மஸை கொண்டாடும் காலங்களிலே வியாபாரிகளுக்கு கிறிஸ்மஸ் ட்ரீ ஒரு முக்கியமான ஒரு சிம்பலாக மாறிவிட்டது. எல்லா விதமான கலாச்சாரத்தை கையாளுகிறவர்களும் மதத்தை பின்பற்றுகிறவர்களும் இப்பொழுது கிறிஸ்துமஸ் காலங்களிலே கிறிஸ்மஸ் ட்ரீயை பயன்படுத்தும் ஒரு பழக்கம் தொடங்கிவிட்டது. கிறிஸ்மஸை கொண்டாடும் எல்லா குடும்பங்களும் இப்பொழுது கிறிஸ்மஸ் ட்ரீயை வைக்கும் பழக்கம் தொடங்கிவிட்டது. சிந்தனைக்காக இரண்டு காரியங்களை வைக்க விரும்புகிறேன். ஒன்று, கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ்